நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கமன், வாங்க Lakshmi, உட்காருங்க.
என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களா? ஏதாவது அர்ஜென்ட்டா?
அர்ஜென்ட்லாம் ஒன்றும் இல்லை, ஆனா இம்பார்ட்டன்ட். உங்க ரோலை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம், சொல்லுங்க.
ரீசன்ட் ஒன் இயரா உங்க ரோல் எப்படி இருக்கு? நீங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணதா நினைக்கிறீங்க?
ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதா தான் நான் நினைக்கிறேன். ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா கிரைசிஸ் டைம்ல டீம் எல்லாரும் ஃபோக்கஸ்டா எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் ரெண்டு முக்கியமான டீல் க்ளோஸ் பண்ண நம்ம டீம் தான் ஒர்க் பண்ணிருக்காங்க.
இவ்ளோ நல்லா ஒர்க் பண்ணியிருந்தா உங்களுக்கு கண்டிப்பா ப்ரமோஷன் கிடைச்சிருக்குமே. ஏன் கிடைக்கலன்னு யோசிச்சிங்களா?
யோசிச்சேன். ஆஃபீஸ்ல எவ்வளவோ மாற்றங்கள் நடக்குது. மாற்றத்துக்கான சூழல்ல என்னோட ப்ரொமோஷனுக்கான சான்ஸ் காணாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன Lakshmi, நான் இவ்ளோ சீரியஸா கேட்டுட்டு இருக்கேன், நீ Vishnu மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்க?
ஆமா Susan, கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், பலன் கிடைக்கலன்னா என்ன பண்றது? ஒரு நியாயமான காரணத்துக்கு பலன் கிடைக்கலன்னா சண்டை போடலாம். இப்படி எந்த காரணமே இல்லாத விஷயத்துக்கு எப்படி சண்டை போட முடியும்? முழுக்க முழுக்க இது பாலிடிக்ஸ், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
பாலிடிக்ஸ் அது இதுன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்க ப்ரமோஷன் கிடைக்காம போனதுக்கு பின்னாடி உள்ள நியாயமான காரணத்தை தெரிஞ்சுக்காம விட்டுடாதீங்க. அப்பதான் வாழ்க்கையில நிச்சயமா முன்னேற முடியும்.
அப்படி ஒரு நியாயமான காரணம் இருந்திருந்தா அதை நீங்க எனக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்து என்ன கரெக்டா கைட் பண்ணிருப்பீங்க. அந்த அளவுக்கு எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
என்னால அதை கரெக்ட் பண்ண முடியல Lakshmi. ஏன்னா நானும் அதே தப்பு பண்ணிருக்கேன். எனக்கு எப்படி ப்ரமோஷன் கிடைச்சதுன்னு நீ கேட்கலாம். ஆனா எனக்கு ப்ரூவ் பண்றதுக்கு வேற டீம் இருந்துச்சு. சோ நான் பண்ண தப்பு பெருசா தெரியல. உனக்கு ஒரே டீம் தான். அதான் நீ பண்ண தப்பு பிளேட்டன்டா தெரிஞ்சுது.
சோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் தான் காரணம் இல்ல?
எஸ்,
ஒரு ப்ரொமோஷனை ஸ்டாப் பண்ற அளவுக்கு அப்படி என்ன தப்பு பண்ண?
you lost commanding power with your team. அவங்க கூட சேர்ந்து ஆட்டம் போடுறது, கூத்தடிக்கிறதுன்னு செஞ்சு அவங்கள கமாண்ட் பண்ற கெப்பாசிட்டியை நீ இழந்துட்ட.
என்ன பண்ணாலும் நான் சொல்றத அவங்க கேட்காம விட்டது இல்லையே. நான் சொல்றதெல்லாம் செய்வாங்கல்ல. நான் சொல்றதுக்கு அவங்க கட்டுப்பட்டா எப்படி நான் கமாண்ட் பண்ற கெப்பாசிட்டியை இழந்துட்டுன்னு சொல்வீங்க?
அது நீ குடுக்கற ரிசல்ட்ஸ் எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை அப்சர்வ் பண்ற சீனியர்ஸ்க்கு நீ எப்படி பிஹேவ் பண்றன்னு தான் தெரியும். ப்ரமோஷன் கமிட்டி டிஸ்கஷன்ல என்னால உன்னை டிஃபெண்ட் பண்ணவே முடியல.
என்னால நம்பவே முடியல Susan. The great சூசனால தன்னோட டீம் மெம்பர் ப்ரொமோஷனை டிஃபெண்ட் பண்ண முடியலன்னு என்னால நம்பவே முடியல.
அதுவும் டெலிவரி ஹெட் ஆனதுக்கு அப்புறமும் தன்னோட டீம் மெம்பர்ஸோட ப்ரொமோஷனை டிஃபெண்ட் பண்ண முடியலன்றத நம்ப முடியல.
இதோ பாரு, மேல போக போக தன்னோட டீம் மெம்பர்ஸ முன்ன மாதிரி சரியா கவனிச்சுக்க முடியாது. ஏன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும். போன ரோல்ல உன் ப்ரொமோஷனை டிஃபெண்ட் பண்ணா Susan எவ்வளவு நல்லா டீம் மெம்பர்ஸ பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவே இப்ப பண்ணா Susan பார்ஷியலா பிஹேவ் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. உங்க மெரிட் அவங்களுக்கு புரியவே புரியாது. நீங்க கொடுத்த ரிசல்ட் அவங்க கண்ணுக்கு தெரியாது. உங்க பிஹேவியர் தான் தெரியும். அதை வச்சுதான் முடிவு கட்டுவாங்க. பர்செப்ஷன் தான் முக்கியம், பெர்ஃபார்மன்ஸ் அதை விட முக்கியம். ஆனா நல்ல பர்செப்ஷன் கிரியேட் பண்ணாம ப்ரொமோஷன் புஷ் பண்றது ரொம்ப கஷ்டம்.
Very disappointing Susan. சரி, நல்ல பர்செப்ஷன் கிரியேட் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
Don't be disappointed Lakshmi.
எப்படி டிசப்பாயிண்ட் ஆகாம இருக்க முடியும்? எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன்.
Lakshmi, disappoint ஆகாதீங்க. ஏன்னா நான் உங்களுக்காக சண்டை போட்டு ப்ரமோஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் Susan. நீங்க இன்னும் மாறவே இல்லை. Thank you so much.
This promotion is with your rider. இந்த ப்ரமோஷன்ல ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன கண்டிஷன்?
ஃபர்ஸ்ட் கண்டிஷன், இந்த ப்ரமோஷன் மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும்.
வேற என்ன கண்டிஷன்?
ரெண்டாவது கண்டிஷன், உங்க பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ்ல நிறைய சேஞ்சஸ் வேணும். You have to put your people in their places. டீம்ல உள்ளவங்கள அவங்க லெவலுக்கு அடக்கி வைக்கணும். ஓவரா ஆட்டம் போடுறாங்க.
சோ அவங்கள அடக்குனாதான் எனக்கு ப்ரொமோஷன். ம்
ம் அடக்குனா இல்ல, அடக்கினாதான் உனக்கு ப்ரமோஷன்.
ஓ ஆமால, அடக்கினாதான் ப்ரொமோஷன்.
ஆமா Lakshmi, நாம இப்ப இருக்கிறது ஹைராரிக்கல் வேர்ல்ட். இதை இப்படிதான் அமைக்கணும். சமத்துவம் பேச்சுரிமைன்னு இருந்தா கம்பெனியை நடத்த முடியாது.
I'm really sad about what you have become Susan. இவ்ளோ சீக்கிரம் உங்க வேல்யூஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்படி மாறுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு ப்ரொமோஷன் எனக்கு தேவையான்னு யோசிக்கிறேன். கூட இருக்கிறவங்களெல்லாம் உருட்டி மிரட்டி இப்படி ஒரு பொழப்பு நடத்தணுமான்னு யோசிக்கிறேன். அதே சமயம் நான் அடுத்த லெவலுக்கு வரலனா இந்த டீமை பாத்துக்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அதுவும் பெரிய ப்ராப்ளம் தான்.
என்ன Lakshmi ரொம்ப யோசிக்கிறீங்க? வேண்டான்னு சொல்லிடுங்க. I can surrender the budget. என் டீமுக்கு அடிஷனல் ப்ரமோஷன் வேண்டான்னு டேவிட் கிட்ட சொல்லிடுறேன்.
நீங்க ஒரு பெரிய சகுனி Susan.
என்னை இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல மாட்டி விட்டுட்டீங்க. Anyway, I'll face it. I came for it. நான் இந்த கண்டிஷனல் ப்ரொமோஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என் டீம்ல இருக்கிறவங்க என்னோட சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. எனக்கு அவங்க மேல அந்த நம்பிக்கை இருக்கு. I trust them for it.
Anyway Lakshmi, you can and I know you will. All the best.
ஆனா ஒரு விஷயம் Susan, ஒரு ஒப்ரஸ் தான் இன்னொரு ஒப்ரஸரை உருவாக்குவாங்க. ஒரு விக்டிம் தான் இன்னொரு விக்டிமை உருவாக்குவாங்க. ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க தான் இன்னொருத்தவங்க மேல வன்முறையை பிரயோகிப்பாங்க. உங்க மேல நடத்தப்பட்ட வன்முறைய நீங்க புரிஞ்சு அந்த காயத்தை ஆத்தி அதுல இருந்து வெளியே வரலனா நீங்க தொடர்ந்து வன்முறையை பிரயோகிக்கிற, வன்முறையை அனுபவிக்கிற இந்த மாதிரி சுழற்சியில தான் விக்டிம் விக்டிம்ஹுட் சைக்கிள்லயே தான் இருப்பீங்க.
ஐயோ Lakshmi, சாபெல்லாம் விடாதீங்க. நீங்க நல்லவங்க, உங்க சாபம் பலிக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னாச்சு Karthik, ஏன் இவ்ளோ கன்ஃபியூஷனு?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல.
என்ன மச்சான் இது? ப்ரொமோஷன் லிஸ்ட்ல நம்ம யார் பேருமே இல்லையே. அப்புறம் Lakshmi மட்டும் எப்படிரா?
அதான் எனக்கும் குழப்பமா இருக்கு. லக்ஷ்மியை மட்டும் இப்போ டெம்பரரியா ப்ரமோட் பண்ணுவாங்களாம், மூணு மாசம் கழிச்சு கன்ஃபார்ம் பண்ணுவாங்களாம்.
அது என்ன மூணு மாசம் கழிச்சு கன்ஃபார்ம் பண்றது? பண்றதா இருந்தா இப்பவே பண்ண வேண்டியதானே?
மச்சான், டெம்பரரியோ பர்மனண்ட்டோ நம்மள ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, அதை நினச்சி சந்தோஷப்பட வேண்டியது தானே. எதுக்குடா தேவையில்லாம டென்ஷன் ஆகணும்?
டேய், இப்ப பிரச்சனை அது இல்லடா. Lakshmi ப்ரொமோஷன் வாங்குறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ப்ரொமோஷன் லிஸ்ட்ல லக்ஷ்மியோட பேர் இல்ல. ஆனா இப்ப லக்ஷ்மியை தனியா கூப்பிட்டு ப்ரொமோஷன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு சரியா படலடா.
ஆமா Karthik, நான் கூட அதை தான் யோசிச்சேன்.
அதானே, முதலே சொல்லாம இப்படி தனியாக கூப்பிட்டு சொல்றானுங்க.
ஆனா பயங்கரமா பிளான் பண்றாங்கன்னு மட்டும் தெரியுது. ஆனா கேட்டா என்ன சொல்றாங்க தெரியுமா? Lakshmi நம்மளெல்லாம் சரியா கண்ட்ரோல் பண்றது இல்லையா, அதனால நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல நம்மள ஒழுங்கா மேனேஜ் பண்ணா அத பார்த்துட்டு அவளை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களாம். என்ன கதை இது?
சுத்தம். ஏங்க, Lakshmi ஏற்கனவே என் கூட சண்டை போடுற மூட்ல இருக்கா, இவனுங்க வேற அவளை ஏற்றி விடுறானுங்க.
ஆமா, ஏற்கனவே உங்க சண்டையில Lakshmi என்கிட்ட சரியா பேசுறது இல்ல, இதுல ஒரு புது குழப்பம் வேற.
நம்ம எல்லாம் ஒழுங்கா பேசிக்கிறது இல்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அதை யூஸ் பண்ண பாக்குறாங்க.
சி, இத கூடவா அவங்க யூஸ் பண்ண பாப்பாங்க?
ரஞ்சினியை வச்சு Vishnu வையும் லக்ஷ்மியும் பிரிக்க தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா?
அப்போ எனக்கும் லட்சுமிக்கும் இதனால பிரச்சனை அதிகமாகவும் சொல்றியாடா?
டேய், அவங்க திட்டமே அதான்டா. அதுக்கு முதல் ஸ்டெப் தான் அது. லக்ஷ்மியை ஸ்பெஷலாக கூப்பிட்டு இவனுங்க ப்ரொமோஷன் கொடுத்துருக்கானுங்க. அவளை அவங்க பக்கம் இழுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நம்மளை பிரிச்சிடலாம்ல.
ஒருவேளை இந்த திட்டத்தோட ஒரு பாட்டாதான் உன்னை பெஞ்சில் போட்டிருக்காங்களோ?
அப்படிதான் தெரியுது. இன்னும் என்னெல்லாம் நடக்குமோ.
மச்சான், நான் ஒன்று மட்டும் சொல்றேன், எது நடந்தாலும் நம்ம எந்த சந்தர்ப்பத்திலும் பிரியாம இருக்கணும்டா.
நிலைமைய பார்த்தா பிரிச்சிருவாங்களோன்னு தோணுது.
Viswanathan சார் போன உடனே அவர் கூட இருந்தவங்களை டார்கெட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தது தானே.
இதனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
நம்ம தானே எல்லாத்துக்கும் கொடி பிடிப்போம். அது இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. நம்மளை சப்போர்ட் பண்ணவர் Viswanathan சார். ஏன்னா நம்ம பண்ணதில் அவர் நியாயத்தை பார்ப்பார். ஆனால் சேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியை விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கு தடையாக இருக்கிற எல்லாரையும் காலி பண்ண தான் டேவிடையும் சிஓவும் செட்டப் பண்ணியிருக்காரு.
அப்புறம் நாம ஏன் இங்க கஷ்டப்படணும்? வேற எங்கேயாவது போயிடலாம்ல.
Raji, இந்த உலகமே ஒரு அரசியல் மேடை தான். நீங்க எங்க இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும்.
அதுக்காக அவங்க என்ன சொன்னாலும் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா?
Raji, சார் போகும்போது சொன்னதை மறந்துட்டியா? இந்த கம்பெனி நல்ல லாபத்தில் போயிட்டு இருக்குன்னா அதில் வேலை செஞ்ச நமக்கும் பங்கு இருக்கு. இங்கேருந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அவ்வளோ ஈஸியாக நம்ம வெளியே போக முடியாது Raji.
சரி, நீ சொல்ற மாதிரி எல்லாத்தையும் தாங்கிட்டு பொறுமையா இருந்தாலும் இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கம்பெனியை காலி பண்ணிடுவாங்க போல இருக்கே.
கரெக்டு தான். அதுக்காக தான் சொல்கிறேன். கம்பெனி நல்லா நடக்காத போவே அதை விற்கணும்னு துடிச்சவங்க இப்போ நல்லா வந்த பிறகு கண்டிப்பாக அதை விற்பாங்க. நம்மெல்லாம் ஒன்றா இருந்தால் தான் அதை தடுக்க முடியும். இல்லைன்னா விற்றுருவாங்க Raji. வாங்குறவன் நம்ம இரநூறு பேர் என்ன பண்ணுவானே சொல்ல முடியாது.
அடேங்கப்பா, என்னடா பயங்கரமான விஷயத்தெல்லாம் யோசிக்கிற? இதை நினைச்சாலும் தலையெல்லாம் சுத்துதுடா.
சுத்துண்டா. முதல்ல லக்ஷ்மியை கூப்பிட்டு இந்த ப்ரொமோஷன் ஏற்றுக்க வேணான்னு சொல்லு.
ஆமா Karthik, லக்ஷ்மியை இந்த ப்ரொமோஷனை வேணான்னு சொல்ல சொல்லணும்.
Raji, நீங்க இங்க தான் தப்பா யோசிக்கிறீங்க. இதை நீங்க வேற மாதிரி யோசிக்கணும். Lakshmi ஒரு பெரிய பதவிக்கு போனா கம்பெனி எதிர்பார்க்கிற மாதிரி நமக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோல் வரும்ல.
டேய், என்னடா கண்ட்ரோல் வரும்? அப்போவும் Lakshmi Susan கிட்ட ரிப்போர்ட் பண்ணி தான் இருக்கணும். அப்புறம் எப்படா கண்ட்ரோல் இருக்கும்? கடைசி வரைக்கும் அவங்க லக்ஷ்மியை கன்ஃபார்ம் பண்ணாம தான் வச்சுட்டு இருப்பாங்க.
சரி, ஒருவேளை Lakshmi இந்த ப்ரொமோஷன் வேணான்னு சொல்லிட்டானா நமக்கெல்லாம் யாரா பாஸ்?
வேற எவனாவது புதுசாக வருவான்டா.
புதுசா வந்தா ஒரு விதத்துல நல்லது தானே, நியூட்ரலா இருப்பாங்கல்ல, பிரச்சனையும் கொஞ்சம் குறையும்.
Raji, ஒருவேளை வேலைக்குள்ள போற ஓனான எடுத்து சட்டைக்குள்ள விட்டுக்கிட்டாம ஆயிடும்ல.
ஏன் Vishnu அப்படி சொல்றீங்க?
ஏங்க, வில்லனுங்க கம்பெனில வந்து சேர அடிமைகள் மட்டும் ஹீரோவா இருக்க போறானுங்க. அதை விட லட்சுமியே பெட்டர் மச்சான். தெரியாதவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்றதை விட தெரிஞ்சவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணலாம்ல. என்ன, அவ என்ன திட்டினாலோ இல்ல ஏதாவது சொன்னாலோ வலிக்காத மாதிரியே காட்டிக்கணும், அவ்வளவுதான்.
டேய், எப்பட்றா நம்ம எனிமிஸை விட பயங்கரமா யோசிக்கிற?
டேய், எனக்கு இந்த மாதிரி எப்பயா தான்டா வரும், இதெல்லாம் கண்டுக்காத, விட்டுரு.
யா
மேம், உங்களை பார்க்க Madhan ஒருத்தர் வந்திருக்காரு.
ம் வர சொல்லுங்க.
ம், வாங்க சார், வாங்க.
ஹாய், உட்காரலாமா?
ப்ளீஸ் சார், ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணனா அந்த சந்தோஷத்துல உட்கார சொல்ல மறந்துட்டேன். உட்காருங்க.
நக்கலா?
அதெல்லாம் இல்ல சார், சீரியஸா தான் சொல்றேன். சரி சரி, கோவப்படாத, உட்காரு. உனக்கு உன் ஈகோ தான் முக்கியம். அதுக்காக நீ என்ன கூட தூக்கி போட்டுட்டல?
அப்படிலாம் இல்லை.
அப்படிதான்.
எதுக்கு நீ வேலையும் பர்சனலையும் குழப்பிக்கிற? எனக்கு என் பிஸ்னஸ் சைடு ஸ்வேதா கூட தான் பிரச்சனை. நான் லவ் பண்ணுற ஸ்வேதா கூட எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்படின்னா ஏன் நீ லவ் பண்ண ஸ்வேதாக்கு ஃபோன் பண்ணல? பதில் சொல்லு Madhan.
ஸ்வேதா, கம்பெனியோட நல்லது கெட்டதுக்காக நீ ஒரு முடிவு எடுக்கிற, நான் எதுக்கு அதில் தலையிடணும்?
அப்படி இல்ல, என்னோட பிசினஸ் டெசிஷன் தப்பா இருந்தா நானும் தப்புதான். அப்படி ஒருத்திய உன்னால லவ் பண்ண முடியாதுல்ல, அதானே உண்மை. நீ சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன். நம்ம சேல்ஸ் டீமுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்ல.
ஸ்வேதா,
தாராளமா அவங்க நம்ம ஆபீஸ்ல ஃப்ரீலான்சர்ஸா சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யலாம்.
நிஜமாக தான் சொல்கிறியா?
ம்,
ஏன் ஸ்வேதா திடீர்னு
ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்னு, இங்க வேலை செய்யறவங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த கம்பெனி எடுத்து நடத்தணும்னு முடிவு பண்ணேன். அப்புறம் அவங்கள வேலையை விட்டு அனுப்புறது எனக்கு சரின்னு தோணல. கம்பெனி பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தாலும் இதால கம்பெனிக்கு எந்த நஷ்டமும் இல்ல. விக்கிற பொருளுக்கு கமிஷனுங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கிறது தான்.
முடிவே பண்ணிட்டியா?
ஆமா,
உங்கள் சிஎஃப்ஓ இதுக்கு எதுவும் சொல்லையா?
நான் சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட.
கூப்பிடு, அவர்கிட்ட இப்பயே பேசிடலாம்.
எதுக்கு உனக்கு இப்ப சண்டை போடாம இருக்க முடியலையா?
கூப்பிடு அவனை. என்ன யோசிக்கிற? ஏன் அவனுக்கெல்லாம் பயப்படுற?
பயம்லாம் ஒண்ணும் இல்லையே.
எனக்கு தெரியும் நீ இப்போ சரின்னு சொல்லுவ, அப்புறம் என்கிட்ட வந்து அவன் வேணான்னு சொன்னான்னு சொல்லுவ. அதான் நடக்க போகுது பாரு. என்ன நான் சொல்கிறது?
சிஎஃப்ஓ கொஞ்சம் ரூமுக்கு வர சொல்லுங்க.
நான் அவனை வெளியே வெயிட் பண்ணவா? நீ அவன்கிட்ட பேசிட்டு சொல்லு.
ஓவரா நடிக்காத, உட்காரு.
என்னால் நம்பவே முடியல Shweta.
Hi.
Hi, please take your seat. Madhan ஏற்கனவே வேலையை விட்டு போன நம்மளோட சேல்ஸ் டீம் பத்தி ஒரு ப்ரப்போசல் கொடுத்திருந்தாரே, ஞாபகம் இருக்கா?
ஆமா, அதுதான் நம்ம அப்பயே ரிஜெக்ட் பண்ணிட்டோமே.
இல்ல, அதை திரும்பவும் ரிவ்யூ பண்ணலாம்னு தோணுது.
ஒரு கம்பெனியில் ஒரு சேல்ஸ் டீம் தான். வரவங்க போகிறவங்களாம் நம்ம சிஸ்டர்ஸை சேல்ஸ் பண்ணுறது நல்லதில்லை.
Without any additional cost sales improve ஆகிறது நல்லது இல்லையா?
அவங்களால சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகாது.
சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே.
இந்த கம்பெனியோட ஃபுல் டைம் எம்ப்ளாயியா எட்டு வருஷம் இருந்திருக்காங்க. அப்போல்லாம் சாதிக்காதையா இப்போ ஃப்ரீலான்ஸில் சாதிக்க போகிறாங்க.
எனக்கு அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கணும்னு தோணுது.
அது சரியாக வராதுன்னு எனக்கு தோணுது.
இங்க பாருங்க, நம்ம எல்லாருமே பெர்ஃபெக்ட் கிடையாது. யாரோ ஒருத்தங்க நம்மள நம்பி இன்னொரு சான்ஸ் கொடுக்க போய் தான் நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
இது பிஸ்னஸ் கால், நத்திங் பர்சனல்.
என்னோடது பர்சனல் கால், இதுல நான் பிசினஸை பத்தி யோசிக்கல.
அப்போ நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா, அவங்க சீக்கிரமே நம்மளோட ஃப்ரீலான்ஸ் சேல்ஸ் டீமா ஒர்க் பண்ண போறாங்க.
அப்போ எனக்கு என்ன மரியாதை இருக்கும்?
இதுல உங்க மரியாதை ஏன் போகுது?
இதான் உங்கள் முடிவுனா நான் வேலையை விட்டு போகிறேன்.
நீங்க தான் இதை பர்சனலா எடுத்துக்கிறீங்க.
ம் என்னுடைய முடிவு உங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நான் இந்த வேலையில் இருக்கிறது அர்த்தமே இல்லை.
அட்வைஸ் மட்டும் நீங்க கொடுங்க, முடிவெடுக்கிற ஃப்ரீடமை எனக்கு கொடுங்க. இதை தான் பண்ணணும்னு நீங்க என்ன கம்பல் பண்ணாதீங்க.
நான் கிளம்புறேன்.
நீங்க நல்ல டேலண்டட், நீங்க வேலையில கண்டினியூ பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி நீங்க போகணும்னு அடம் பிடிச்சா நீங்க போலாம். வேலையை விட்டு போறேன்ல என்னை யாரும் மிரட்ட முடியாது. போனா போங்க, என்னால மேனேஜ் பண்ணிக்க முடியும்.
இல்லை, நான் அப்படி சொல்லலை.
போய் வேலையை பாருங்க. வரவங்க என்ன பண்றாங்கன்னு ரிவ்யூ பண்ணுங்க. இதுலயும் அவங்க தோத்து போனா அப்புறம் யோசிச்சுக்கலாம்.
Thanks ma'am.
போதுமா?
பின்னிட்ட ஸ்வேதா.
சான்ஸ் கொடுத்தாச்சு, அதை சொதப்பி என்ன மத்தவங்க முன்னாடி தலைகுனிய வச்சிடாதீங்க.
நிச்சயமா மாட்டேன் Shweta.
All the best.
I love you so much.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ, ஆ welcome welcome. என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை தான் நான் எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். சேச்சே, எனக்கு எதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு?
இந்தாங்க சார்.
நீங்க உழைச்சிங்க, அதுக்குண்டான பலனை நீங்க அனுபவிக்கிறீங்க.
டீ வேணுமாம்மா?
ம்ஹும்.
நடுவில் நான் யாரு? எல்லாம் கர்த்தருக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, நான் அப்புறம் பேசுறேன். என்னப்பா, என்ன விஷயம்? எல்லாம் கூட்டமாக வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை சார், ப்ரொமோஷன் எல்லாருக்கும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாப்பா, யாரெல்லாம் கம்பெனிக்கு முதலாளிக்கும் விசுவாசமா இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் ப்ரொமோஷன் இன்சென்டிவ்லாம் கொடுத்துருக்கு.
அது இல்லை சார், லிஸ்ட்டில் எங்கள் பேரே இல்லையே.
எப்படி இருக்கும்?
ஏன் சார், நாங்களாம் கம்பெனிக்காக வேலை செய்யலையா?
கம்பெனிக்காக நீங்க எங்க வேலை செஞ்சீங்க? அந்த Viswanathan உக்கு தானே வேலை செஞ்சீங்க.
சார், அவரு இந்த கம்பெனிக்காக தான் சார் வேலை செஞ்சிருக்காரு.
அவரு இந்த கம்பெனிக்கு எதிராக வேலை செஞ்சார். முதலாளிய மதிக்காம நடந்துகிட்டாரு.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? நீங்க இன்னைக்கு அள்ளி அள்ளி கொடுக்குற பணத்தை எல்லாம் கம்பெனிக்குள்ள கொண்டு வந்ததே அவர்தான்.
என்னமோ அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. அவரு சம்பளம் வாங்கிட்டு வேலை செஞ்சாரு.
கம்பெனி நம்பித்தான் வெள்ளைக்காரன் பணம் போட்டிருக்கான், Viswanathan ஒண்ணு நம்பி போடல.
சார், நாங்கள் இவ்வளோ பெரிய லெவல்லலாம் பேசல. எங்கள் ப்ரொமோஷன் என்னாச்சு சார்?
உங்களுக்கு எதுக்குப்பா ப்ரொமோஷனு?
சார், Viswanathan சார் உங்ககிட்ட எங்களை டீம் லீடரா ப்ரமோட் பண்ணதை பத்தி சொன்னாரே சார்.
கம்பெனி உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சதா?
இல்லை சார்.
அஃபிஷியல் ஏதாவது லெட்டர் கொடுத்துச்சா?
இல்லை சார்.
அப்புறம் யாரோ ஒருத்தர் வாயில சொன்னதை வச்சுக்கிட்டு இங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க.
சார், அவர் யாரும் இல்லை சார், இந்த கம்பெனியோட கண்ட்ரி ஹெட்.
அது போன மாசம், இது இந்த மாசம்.
சார், அப்போ உங்கள் கம்பெனியில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க கூட ஓரெல்லாம் எந்த விஷயம் சொன்னாலும் நம்பக்கூடாது, எழுதி வாங்கணும், அப்படி தானே?
இது என்ன நாட்டாம சினிமா படமா? வாயால வாக்கு கொடுக்கறதுக்கும் காப்பாத்தலைன்னா உயிரை விடுறதுக்கும்? இது கார்ப்பரேட். மெயில்ல சொன்னாதான் அது ரெக்கார்ட், ப்ராப்பரா பேப்பர்ல கொடுத்தாதான் அது அவார்ட்.
சார், நாங்கள் என்ன சார் தப்பு செஞ்சோம்? எங்களுக்கே சார் ப்ரொமோஷன் தரல?
ப்ரமோஷன் என்ன பிள்ளையார் கோயில் சுண்டலா வர்றவன் போறவனுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு? அதெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, கூப்பிட்டு கொடுக்கணும். கொடுத்தா சந்தோஷப்படணும், கொடுக்கலன்னா அவ்வளவுதான் யோசிக்கணும்.
ஏன் சார் அப்படி நினைக்கணும்? வேலை செஞ்சிருக்கோம் சார், நாங்கள் எதிர்பார்த்தா என்ன தப்பு?
எதிர்பார்க்கறது உன்னோட உரிமை, நீ என்ன வேணா எதிர்பார்க்கலாம். ஆனா தர்றதா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்கல்ல.
சார், நீங்க பேசுறது தப்பு சார்.
இப்போ நீங்க பண்ணதான் தப்பு. என்ன தைரியம் இருந்தா ஒரு ஹெச்ஆர் மேனேஜர் கிட்ட கூட்டமா வந்து நின்னு நான் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. உங்க யாருக்குமே ப்ரமோஷன் கிடையாது.
சார், அது எப்படி சார்?
பொறு பொறு, அதை முடிவு பண்ணது நான் கிடையாது. எதுவா இருந்தாலும் நீங்க சூசன்ட்ட தான் கேட்கணும்.
அப்ப அவ்வளவுதானா சார்?
நியாயமா அந்த ஆளு வேலையை விட்டு போனதோ உங்க எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கி இருக்கணும். கம்பெனி பாவம் பார்த்து உங்களை எல்லாம் விட்டு வச்சிருக்கு. மான ரோஷம் உள்ளவங்களா இருந்தா நீங்களே எஸ்கேப் ஆயிருக்கணும். உங்களுக்கு அது இல்லைங்கிறனால கன்வியூ பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த உண்மை உங்களுக்கும் தெரியும், இந்த கம்பெனிக்கும் தெரியும். அப்புறம் என்ன, போங்க போங்க, போய் வேலையை பாருங்க.
எங்களுக்கு இதுதான் பதில்லாம், நாங்கள் வேலையை விட்டு போகிறோம்.
தாராளமா போப்பா, கம்பெனி இதுக்காகத்தான் காத்துட்டு இருக்குது. ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அப்படியே ஓடி போயிருங்க.
சார், என்ன சார் இது?
என்னையா அது பூச்சாண்டி காட்டுறீங்களா? இப்படித்தாயா உங்க தலை Viswanathan மிரட்டி பார்த்தாரு, போன்னு சொல்லி அப்படியே அமிச்சாச்சு. ஆல மரத்தை அசால்ட்டா பிடிங்கிட்டோம், நீங்களாம் அடிக்கிறீங்க, நான் சிக்கிடும்.
சார், நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை சார்.
தம்பி, இந்த படமெல்லாம் இங்க காமிக்காத. உன் டேடிக்கு டேடியெல்லாம் அந்த சீட்ல உட்காந்து பார்த்தவனா வேலையை தூக்கி போட்டு ரோடு ரோடா அலையாதீங்க. ஏற்கனவே I T field ஆடி போயிருக்கு. போனா போனதுதான்ப்பா, திரும்பியெல்லாம் வர முடியாது. ஒழுங்கா மூடிட்டு வேலையை பாருங்க. மானரோசம் பேசி வீணா போயிடாதீங்க. அப்படி போறதா இருந்தா ஒரு எஸ்எம்எஸ் மட்டும் தட்டி விட்டு போங்க. கண்டினியூ பண்றதா தான் கண்டினியூ பண்ணுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு.